பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயம், இது வரைக்கும் பிக்பாஸ் சீசனில் பிக்பாஸ் யாரையுமே இவ்வளோ கேவலமாக கழுவி ஊற்றுனதில்லை. ஆனால் ஐயா எங்களுக்கெல்லாம் எப்பயோ தெரிஞ்சது, உங்களுக்கு இப்போ தான் தெரியுதான்ற மாதிரி இருக்குது. உங்கள் யாரையுமே எனக்கு பிடிக்கலடா, மட்டமான கண்டஸ்டன்ஸ்டா நீங்களா, I disown each and every one of you அப்படின்னு இருக்காரு. நீங்கள் யாருமே என்னவர்கள் கிடையாது, இனிமேல் எனக்கு உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையே போச்சு, முடிஞ்சால் மறுபடியும் என் ட்ரஸ்ட்டை ஏர்ன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு செருப்படி கொடுத்துருக்காரு. ஏன்னா இவங்க யாருக்குமே டாஸ்க் விளையாட தெரியல, சும்மா உட்காந்துருக்காங்க. அதுவும் மதியம் ஒரு தடவை கரெக்டாக 12 மணி என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போவே பிக்பாஸ் கூப்பிட்டு வார்ன் பண்ணார். ஏன்னா ஆள் ஆளுக்கு அப்போ தான் மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் தூங்கிட்டு இருக்காங்க, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே கூப்பிட்டு, இது வந்து நான் இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே வந்து டைம் என்ன அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது ஒரு லஞ்ச் டைம். ஸோ லஞ்சுக்கு வரவங்க யாராவது லைவை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, நாமெல்லாம் ஒரு வேலைக்கு போகிறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், இந்த தண்டங்களை பாரு சும்மா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இருக்குதுங்க, இதுங்களுக்கெல்லாம் இவ்வளோ சம்பளம் கொடுத்து இந்த வீட்டில் இருக்குது அப்படின்றத நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன். பட் அந்த மனுஷன் என்ன சொன்னார்னா, லஞ்சுக்கு வர்றவங்க இப்போ சாப்பிடும்போது என்ன நினைப்பாங்க, நம்மளாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், இவங்களை பாரு ஜாலியாக இருக்காங்களா அப்படி தானே நினைப்பாங்க. ஸோ கொஞ்சமாவது வாங்குற சம்பளத்துக்கு வேலை பாருங்கடா அப்படின்னாங்க. அதுக்கப்புறமும் இவங்க ஏதோ வந்து ட்ராமா பண்ணலாம், ஸ்கிட் பண்ணலாம், பாட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ மொக்க போட்டுட்டு இருந்தாங்க. மறுபடியும் பிக்பாஸ் கூப்பிட்டு, உங்கள் யாருக்குமே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, ஸ்பூன் ஃபீடிங் பண்ணாத குறையா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கு, ஆனால் யாருமே எதையுமே புரிஞ்சு ஒரு விஷயத்த அந்த முன்னேற்றமே உங்ககிட்ட காணும். இன்னுமே தத்தியாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? அண்ட் பார்வதி அண்ட் கம்ருதீன், உங்களெல்லாம் நான் என்ன தான் சொல்கிறது, மைக்கை வந்து மறைச்சி வச்சுட்டு பேசுகிறீங்க. அதாவது நேற்று என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, கம்ருதீனும் பார்வும் அந்த மைக் கேப்சூல் இருக்கு இல்லையா, அது வந்து கரெக்டாக வாய்க்கிட்ட இருக்கும்போது தான் நம்ம பேசுறது கேட்கும். அப்போ அதை நல்லா மேலே தூக்கி விட்டுறோம், நம்ம பேசுறது கேட்கக்கூடாது. அப்படி என்னடா உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே அப்படி ஒரு ரகசியம் பேசணும்? வெளியே உங்களுக்குலாம் நாட்களே கிடையாதா? அதாவது வெளியே போனால் ஒருத்த ஒருத்த கட் பண்ணி விட்டுருவான், இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க போல இருக்குது. ஸோ அந்த நேரத்துலையும் ஏதோ ஒரு காஜி கண்டென்ட் பேசி ஆகணும்னு வெறித்தனமாக பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். அதை பிக்பாஸ் உடனே பார்த்துட்டு அப்போவே கூப்பிட்டு, என் மைக் கேப்சூலை ஒழுங்காக போடுங்க அப்படின்னார். உடனே பார்வதியும் கம்ருதீனும் இருந்துட்டு, பிக்பாஸ் கரெக்டாக இருக்குது பிக்பாஸ், யாரா நீங்கள், எச்சைங்களையும் எச்ச பயங்கரமான எச்சு, இத்தனை கேமரா இருக்குது, நீங்கள் வேணும்னே ரெண்டு பேர் ஏதோ ரகசியம் பேசணுன்றதுக்காக மைக் கேப்சூலை மேலே போட்டு பேசுகிறீங்கன்னு அவருக்கு தெரியுது. அவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணால் கூட இல்லை பிக்பாஸ் கரெக்டாக போட்டிருக்க அப்படின்னு பார்வதி சொன்னதும், ஒன்று நீங்கள் என்ன முட்டாளாக நினைக்கணும், இல்லை நீங்கள் முட்டாளாக இருக்கணும், இத்தனை கேமரா பார்க்குது எனக்கு தெரியாதா, இல்லை என்ன முட்டாளாக நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். சாரி பிக்பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அண்ட் மறுபடியும் ஒரு கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு கேட்குறாரு, எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லணும், மைக்கை மறைச்சி பேசாதீங்க, மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசாதீங்க, இதெல்லாம் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லணும், சுற்றி இத்தனை கேமரா இருக்கே, நான் எதையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டிங்களா? நான் பசி தூக்கம்னு எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அந்த மனுஷன் மட்டும்தான் ஏதோ வாங்குற காசுக்கு ஒழுங்காக வேலை செய்யணும்னு எத்தனை நைட்டில் இவங்களுக்கு திடீர்னு ஒவ்வொருத்தனுக்கு ஒவ்வொரு ஃபீலிங்ஸ் வரும், நைட் உட்காந்து அழுதுட்டு இருப்பானுங்க. அவர் கூப்பிட்டு வச்சு அந்த நேரமும் பேசுவார். ஸோ அவருக்கும் ப்ராப்பராக ஸ்லீப் இருக்காது, சாப்பிட முடியாது, எல்லாமே அவரும் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் உட்காந்துருக்காரு. அவர் வாங்குற சம்பளத்துக்கு அவர் வேலை செய்கிறார். அதுதான் சொல்கிறாரு, நான் வந்து உங்கள் பசி தூக்கம்லாம் விட்டுட்டு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை வந்து ஏன் பாரு ஏன் கமருதீன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ வெளியே இருக்கிறவங்க கேட்க தானே செய்வாங்க, உங்கள் பாரு உங்கள் கமருதீன் என்னத்தை கிழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே கேட்பாங்க. அப்போது நீங்கள் எனக்கு அது அசிங்கமாக தானே இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணாதான் நீங்கள் இப்படியெல்லாம் செய்யறதை நிறுத்துவீங்க? ஏன்னா மைக் போட்டிருக்கிறதே நீங்கள் என்ன பண்ணாலும் வெளி உலகத்துக்கு தெரியணும்னு தான். இதே தான் துஷார் அண்ட் அரோரா முதல் வாரத்தில் பண்ணாங்க. அப்போவே பிக் பாஸ் பயங்கர கோபப்பட்டார். அப்புறம் உங்களுக்கு எதுக்கு நான் மைக் கொடுத்துருக்கேன், எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அதே தான் இப்போ இவங்க கிட்ட கமருதீன் அண்ட் பார்வதி கிட்டையும் கேட்குறாரு, இனி நான் என்ன பண்ணால் நீங்கள் தப்பு பண்ணாமல் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அண்ட் நீங்கள் வந்து டிசிப்ளினாக இல்லைனாலும் பரவாயில்ல, இன்டிசிப்ளினாக இருக்கீங்க. ஒரு பேசிக் ப்ரொஃபஷனலிசம் கூட உங்ககிட்டலாம் கிடையாது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வார்த்தை. ப்ரொஃபஷ்னலிசம் இல்லாத நீங்களாம் எதுக்குடா இருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்ன ட்ரை பண்ணுறீங்க, நாளைக்கு ஒரு ஆக்டராக ஆகணும், இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு உள்ளே வந்திருக்கீங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் இப்படி தண்டமாக இருந்தீங்கன்னா உங்களை யார் எடுப்பாங்க? இன்னைக்கு வந்துட்டு போகிறாங்க பூர்ணிமாவோ இல்லை கவினோ, அவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. என்கிட்ட என்னோட கண்டஸ்டன்ஸ் அவங்க மறுபடியும் வந்து அவங்களுக்கு ஒரு ரீச் இருக்குது, அவங்க நாளைக்கு வெளி உலகத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு போகும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வரணும் அப்படின்னு இது வரைக்கும் அந்த மனுஷன் ஏகப்பட்ட தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாலும் இவங்க திருந்த மாட்டாங்க. இவங்க தான் சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிடலையே பிக் பாஸ், மறுபடியும் இவனுங்க இதே தான் பண்ண போகிறாங்க. நீங்கள் எடுத்தது தப்பு, இந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ள எடுத்ததே தப்பு. அண்ட் இந்த சீசன் பயங்கர நெகட்டிவிட்டி. லைக் பார்வதி மாதிரி ஒரு பர்சனுக்கெல்லாம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதும் அவங்களுக்காக வந்து வக்காலத்து வாங்குறதும் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போது போன நம்ம 6th சீசனில் நினைக்கிறேன், ஏடிகேன்னு ஒரு பர்சன் இருந்தார். அவர் பேர், அவர் ஊர் கிளவி அப்படின்னு வச்சாங்க பேர். ஏன்னா அவரோட வேலையே என்ன அப்படின்னா, போய் ஒவ்வொருத்தர்கிட்டயா அவர் போய் விக்ரம் கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறது, இல்லை அசீம் கிட்ட ஒருத்தரை பற்றி பேசுறது, அவங்கள பற்றி பின்னாடி பேசி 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 இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். தன்னோட கருத்துக்களை இன்னொருத்த மண்டையில் பதிய வச்சுட்டே இருப்பார். அதனால அவருக்கு ஊர் கிளவின்ற பேர் வந்துச்சு. அவர் எப்படிப்பட்ட மேனிப்புலேட்டர்னு எல்லாரும் பேசினாங்க. ஆனால் அதே விஷயத்த பார்வதி 10 பேர்கிட்ட செய்கிறத கேட்கும்போது கேமர். பார்வதி ஒருத்தங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு கேமர், அவங்களுக்கு எவ்வளோ அழகாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண தெரியுது அப்படின்றாங்க. பார்வதியால் ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் ஒழுங்காக விளையாட முடியாது, எந்த டாஸ்க்குனாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பர்சனை கேமர் அப்படின்வீங்க. அவங்க நல்லா பண்ணாங்கன்னா நல்லா பண்ணாங்கன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்க தான் செய்கிறோம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க பண்ணுற தப்பை கூட கரெக்ட் அப்படின்னு சொல்லி அதுக்கு முட்டு கொடுக்குற ஒரு சிலரை பார்க்கும்போது ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க?
இப்போ நேற்று கூட பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் அண்ட் பார்வதி மறுபடியும் காஜி கண்டென்ட் கொடுத்தாங்க. நைட்டெல்லாம் பார்க்க முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் மசாஜ் பண்ணுறதும் தடவுறதும் உதட்டு பிடிச்சி ஜிஞ்சு ஜிஞ்சு அப்படின்னு கொஞ்சுறதும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு தெரியல உண்மையாகவே சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களா இல்லைனா பிஆர் சப்போர்ட்டா அப்படின்னு தெரியல. வாவ், பாரு கமருதீன் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஹார்ட் விட்டுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்கு நம்ம இந்த நம்ம இத்தனை சீசன் எதுக்கு பார்க்குறோம்? இந்த லவ் கண்டென்ட் பார்க்குறக்கா? ஸோ அது love or lust whatever, அது நமக்கு தேவை கிடையாது. அந்த லவ் கண்டென்ட்டை பார்க்கறதுக்காக தான் பிக் பாஸ் ஷோ பார்க்குறோமா? இல்லை. ஒரு 20 பேர் வேறு வேறு செக்டார்ஸ்லேருந்து வந்து ஒன்றா இருந்து அவங்களோட டாஸ்க் அவங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்கள ஃபிசிக்கலி மென்டலி ஒருத்தன் உடைக்கும் போது அவங்க எப்படி எந்திரிச்சு நிற்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்கு தானே. பட் இந்த லவ் கண்டென்ட் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு சில சப்போர்ட்டர்ஸ் அவங்களுக்கு வந்து விளக்கு பிடிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த சீசனில் 1-2 பேர் நல்லவங்க இருக்காங்க. சீரியஸ்லி ஒரு குட் சோலா சரி அடுத்தவங்க கஷ்டப்படும் போது உண்மையாக போய் நிற்கிறதும் உண்மையான அன்பு காட்டுறதுக்கும் 1-2 பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க கேம் ஃபோக்கஸ்டாக டைட்டில் அடிக்கிறதுக்கு டிசர்விங்காக போயிடறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல தேங்கி நின்றுக்கிட்டே இருக்காங்க. பட் பாரு மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியான பர்சன்லாம் போய் டைட்டில் வின்னர் ஆயிடுவாங்களோன்றது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். டெஃபினட்டாக அவங்க அதுக்கு டிசர்விங்கே கிடையாது. அண்ட் பிக் பாஸ் இத்தனை தடவை ஒவ்வொருத்தரையும் புஷ் பண்ணி புஷ் பண்ணி மேலே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு காரணம் அந்த குவாலிட்டி உங்க யார்கிட்டயுமே இல்லை. ஸோ இந்த இதுக்கப்புறம் இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் தான் நம்மளோட கமருதீன் இருந்துட்டு ஆஹா பழைய கமருவா நம்ம வெளியே வரணும் அப்படின்றதுக்காக பேக் டு ஃபார்ம் வந்து நிறைய சண்டை போட்டு வேர்ட்ஸ் விடுறாரு போல இருக்கு. ஸோ what ever, இந்த சீசன் பார்க்கும்போது ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. அவங்கெல்லாம் பேசுறது பார்க்கும்போது நீங்களாம் செலிப்ரிட்டிஸ் தானா, நாங்களாம் இந்த படத்தில் வர்றவங்களையோ இல்லை சினிமா சீரியலில் வர்றவங்களையோ பெரிய ஸ்டார் அப்படின்னு நினைக்கிறோம், அதை விட ரொம்ப மட்டமானவங்களா இருக்கீங்களேன்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மனுஷன் பிக் பாஸ் குரல் இருக்கு இல்லையா, அது முதல் நாள் கேட்கும்போது அந்த சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது அவரோட குரல் கேட்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி அந்த சீசன் முடியும் போது கடைசியாக நானும் என் தனிமையும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவார். அதை கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த மனுஷனோட குரலை கேட்கும்போது நமக்கே ஒரு 100 நாள் சும்மா ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ பார்க்குற நமக்கே ஒரு எமோஷனல் ஆகும்போது அங்கே இருக்க எவனுக்குமே அது ஆக மாட்டேங்குது. அடுத்த செகண்டே சிரிச்சுக்கிட்டு வெக்கமே இல்லாமல் மறுபடியும் அவங்களோட ட்ராக்கை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு மேலே பிக் பாஸ் டே கேமில் நீங்கள் யாருமே இன்னும் இன்வால்வ்டாக இல்லைடா, உங்கள் யார் பேருமே வெளியே ரீச் இல்லைடா, இவ்வளோ மொக்கையாக பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ பாப்போம் கண்டஸ்டன்ஸ் என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்றத. நன்றி.